வால்முனி, செம்முனி, ஜடாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாடமணி பேசுறேன் ஐயா. நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்குண ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம் இருந்தாலும் நீங்க வந்து மன வாழ்க்கை அமைஞ்சும் நிம்மதி இல்லை. கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரி மாதிரி இருக்கிறீங்க, இருக்கீங்களா?
ஆமாங்க.
ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய ஒன்று விட்டு பிரிச்சிருச்சு.
ஆமா, அவங்க கொண்டு போய் வித்துட்டாங்க.
மனைவி பக்கமா போயிட்டாங்க.
ஆமா.
உங்க ஜாதி கிடையாது, உங்க மதம் கிடையாது அவங்க.
ஆமா ஆமா.
வேற்று இது பண்ணி கல்யாணம் பண்ணிட்டீங்க. அதாவது பாவனை ஒரு இந்தியன்ஸை கல்யாணம் பண்ணியிருந்தா உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ஆமா. ஆமாங்க.
நீங்க வந்து போனா மற்ற ஸ்ரீலங்கா பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டீங்க.
ஆமாங்க.
அது சட்ட ரீதியாக பல சிக்கலை கொடுக்குது இப்போ.
ஆமாங்க.
அதால குழந்தை பத்தி நிம்மதி இல்லை.
ம் ம். ஆமாம்.
உன் பையனை உங்ககிட்ட வர முடியல.
ஆமாம், வரமுல்ல.
8 வயசுல உங்க பையன் விட்டு விலகிட்டான்.
ம் ம்.
அதாவது உன் பையன் வந்து உங்ககிட்ட சேர்ந்தா போதும், அந்த சூழல் இருக்கிறீங்க.
ஆமாங்க.
இந்த ரெண்டாவது கல்யாணம் பண்ண மாதிரி அதுவும் பண்ண முடியல.
ஆமாங்க. அதுவும் பண்ண முடியல.
அதாவது பொன் பொருளோட ஏமாத்தி போய் தூக்கி போட்டுருப்பாங்களே உங்ககிட்ட.
இல்ல நிறைய, ஆமா நிறைய இழந்துட்டேன். உங்களை ஏமாத்தி எல்லாத்தையும் பண்ணிட்டு நடு ரோட்ல பிளாட்ஃபார்ம் லெவல்ல பண்ணிட்டு போயிட்டாங்க. வீட்டுல இருந்து இருந்தது எல்லாத்தையும் எடுத்துட்டு என்னை விட்டு போயிட்டாங்க. நான் அதுக்கப்புறம் எப்படியோ வந்து வந்தேன். கடவுள் புண்ணியத்துல எதுக்கு ஓரளவுக்காவது இருந்திருக்கேன், சாப்பிட்ற அளவுக்கு.
இப்ப அனாதை மாதிரி ஆயிட்டீங்க.
ஆமாங்க.
உங்க பெத்தவங்க அப்போ வானான்னு தான் சொன்னாங்க, நீங்க தான் விரும்பி ஏத்துக்கினீங்க.
ம் ம். ஆமா, இருந்தா ஆமா ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா அதை கல்யாணம் பண்ணீங்க. இப்போ எல்லாம் ஒதுக்கிட்டாங்க, யாரும் ஒன்று சப்போர்ட் பண்ணல இப்போ.
ஆமா. ம். இல்ல பண்ணல, யாரும் பண்ணல. யாரும் வேலை தான் வெளியே வந்து.
இப்போ வந்து போனா பையன் உங்களுக்கு ஓணும்,
ஆமா, பையன் வேணுங்க.
நல்லா முன்னுக்கு வரணும், நல்ல நிலைமைக்கு வரணும்.
ஒரு ஆமா, நல்ல நிலைமைக்கு. இன்னும் ஒரு மாசத்துல அவன் ரிசல்ட் வந்துடும்.
சொல்லுங்கய்யா.
இன்னும் ஒரு மாசத்துல கோர்ட்ல அவனு தீர்ப்பு சொல்லுவான் சொல்றேன்னு இருக்காங்க.
கண்டிப்பா உங்க பக்கம் சாதகமா அமையும்.
ஆ சரி, நன்றிங்க ஐயா, நன்றி.
அதெல்லாம் தைரியமா வியாபாரம் நல்லா முன்னுக்கு வர மாதிரி பண்ணி தரேன்.
ஆ சரிங்க. பையன் வந்து வியாபாரம் வந்தார்.
கையில பணம் போட வர பண்ணி தரேன்.
ஆ சரிங்க,
வீடு வாசல் இருக்குது, வசதி வாய்ப்பு கொடுக்குது, வண்டி வாகன காரு பங்களா சகல யோகத்தை கொடுத்து ஆண்டவன்.
ம்
ஆனா எதுவுமே நீ அனுபவிக்க முடியல.
ம். ஆமாங்க.
எப்ப மனைவி போச்சு அப்போ அனாதை மாதிரி ஆயிட்டீங்க.
ம் ம்.
எப்ப மகன் போனாலும் அதுலயும் அனாதை மாதிரி ஆயிட்டீங்க.
ஆமாம், மகன் தான் மெயினாக இருந்தவன்.
அவன் மேல பாஷம், ரொம்ப பாஷம் உங்களுக்கு, ரொம்ப பிடிக்கும் உனக்கு அவனை.
பையன் மெயின் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதான் கடத்தி போயிட்டாங்க.
ஆ கடத்தி, ஆ அதான் கடத்தி போயிட்டது.
இப்போ உங்க பையன் உங்கள்கிட்ட வந்து சேரணும். எல்லா மனைவியும் சூனி வச்ச மாதிரி கட்டுப்பட்ட மாதிரி ஆயிப்போச்சு.
ஆமாங்க.
தொழில் ஓடணும்.
ஆ தொழில் ஓடணும்.
எங்க பையன் வந்து சேரணும்.
தொழில் பையன் வந்து சேரணும்.
நிலப்புலத்தால் லாபம் வரணும்.
ஆமாம்.
கையில பணப்பழக்கம் வரணும்.
பணம் குழக்கணும்.
வரப்போற வாழ்க்கை நல்ல மாதிரி வாழ்க்கை அமையணும்.
நல்ல வாழ்க்கை. ஆமாங்க சார்.
அதாவது வியாபாரம் நல்லா முன்னுக்கு வரணும்.
ம், வியாபாரம் நல்லா. ஆமாம்.
இந்த தொழில் லாபம்னு கண்டுபிடிச்சிங்க, தொழில் வெற்றி அடைய முடியல.
ம் ம். ஆமாம்.
நீங்களே ராஜா, நீங்களே பண்ணி உங்க அறிவு கொண்டு முன்னுக்கு வர முயற்சி பண்ணி தோத்துட்டீங்க.
ம் ம் ம்.
இன்னைக்கு பிரச்சனை தீரும், நாளைக்கு பிரச்சனை தீரும், தொழில் தீரல.
ம் ம். ஆமாங்க.
அதாவது வாங்கிட்ட கண்டு மட்டும் இல்லை, வட்டி கட்டு நகை கட்டு மட்டும் இல்லை.
ஆமாங்க.
அதால மனநிலையில இருக்கீங்க.
ம் ம் ம்.
இது எதிர்காலம் சிறப்படையணும், கையில் பணப்பழக்கம் வரணும், 4 பேர் மதிப்பு மரியாதை கௌரவமாக வாழ்ந்து காட்டணும்.
ஆமாம். ஆமாம். ம் ம் ம்.
நான் பட்ட கஷ்டம் என் புள்ள படக்கூடாது, என் பையன் வந்து என்கிட்ட சேரணும்னு வந்திருக்கீங்க.
ஆமாம்.
அதான் ஒரே குறிக்கோள் என் பையன் தான்.
ஆமாங்க ஆமாங்க.
10 முறை அதான் சொல்றேன்.
பையன் வரணும். ஆமாங்க, பையன் வரணும்.
பையன் மேல உயிரே வச்சுக்கிறீங்க, கவலைப்படாதீங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம்
உங்க பையன் உங்ககிட்ட வரா மாதிரியும், நல்ல வாழ்க்கை அமைகிற மாதிரியும், அடுத்தது 2 குழந்தை பிறக்கிற மாதிரியும், உங்க குடும்பம் மகிழ்ச்சியா வாழற மாதிரி, சொத்து பத்தில பிரச்சனை தீர்ற மாதிரியும், சொத்து பத்தி பிரச்சனை தீரல, கெட்டு போற நேரத்துல வந்து போனா இதான் சாக்குன்னு சொல்லிட்டு பெரிய சொல்லுவாங்க.
ம் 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 ம். ஆமாம், அது இருக்கு.
எரியிற வீட்டுல கொல்லி கொடுக்குற மாதிரி கதை சொல்லுவாங்க.
ஆ ஆமாம்
ஒரு வீடு எரிதான், எப்படி திருட முடியுமோ திருடுவாங்களாம்.
ஆமாம் ஆமாம்
அது மாதிரி கஷ்டமான சூழ்நிலையில இவ வந்து கூட வந்து பங்காளி கூட உனக்கு விரோதியா மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
சொத்து பத்தோட அனுபவி விட பண்றாங்க.
ஆமாம்.
2 பொண்டாட்டி உங்க அப்பாவுக்கு,
அப்பாவுக்கு ஆமாம், ரெண்டு பண்ணு.
2 பொண்டாட்டி. இந்த 2 பொண்டாட்டியாலும் இந்த தொல்லை தான் இருக்கும். சொத்து பத்தி பிரச்சனை இல்லை. எப்படி இருந்தாலும் சரிங்க.
ஆ
அதாவது ஒரு பொண்டாட்டி முதல்ல செட்டில்மெண்ட் அப்பா இருக்கு சொல்ல பண்ணிடணும்.
ஆமாம், அவரு நம்பிக்கையின் பேர்ல பையன் இல்லைங்க வாங்கின இல்லைங்க.
இன்னொரு பொண்டாட்டி தனியா பண்ணணும். 2 பொண்டாட்டி செட்டில்மெண்ட் பண்ணிடணும், முதல்லயே பண்ணிடணும். இந்த சொத்து பிரச்சனை இருக்குன்னு சொன்னேன், மன வாழ்க்கை பிரிவுன்னு சொன்னேன், ஒரு பையன் இருக்கான்னு சொன்னேன், குடும்பத்தில் வந்து நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டேன், எல்லாத்தையும் பொன் பொருள் அழுது எழுந்துட்டீங்கன்னு சொல்லிட்டேன், தொழில நஷ்டமாகுதுன்னு சொல்லிட்டேன், வாங்கிட்ட கண்ட குடும்பத்தில் வட்டிக்கு நகை போட்டோம்னு சொன்னேன். எல்லாம் சொன்னதெல்லாம் உண்மையா பையா?
ஆ உண்மைதான் உண்மைதான்.
ஐயா நீங்க சொல்லியா நான் சொல்றேன்?
இல்லை இல்லை, நீங்களே சொல்றீங்க.
நான் நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன், எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
ஆமா
இது தீர்வு போகணும் இல்லையா?
ஆமா.
கண்டிப்பா நான் தீர்வு பண்ணி தரேன். போதுமா?
ஆ சரிங்க சார், நன்றி சார்.
தைரியமா இருங்க.
ம் ம்.
எல்லா பிரச்சனையும் எங்கிட்ட ஜோசியம் பார்த்தாலும் எந்த பிரச்சனையும் சரி, அது எப்படிப்பட்ட பிரச்சனையும் சரி, எல்லா பிரச்சனையும் தீர்வு கொடுக்கும்.
எனக்கு இந்த ம் ம்
அதான் ஜோசியம்.
ம் ம் ம்.
நன்றி, வணக்கம். வச்சுட்டுமா?
பையன் ஆ சரிங்க சாமி. பையன் வந்து நான் சாமி இந்த மாதம் கோர்ட்டு தீர்ப்பாகி கொடுத்துட்டாங்கன்னா பெரிய விஷயம் சாமி. உங்களை நேர்லயே வந்து பார்த்து நான் நன்றி சொல்லிட்டு வருவேன் நான்.
கண்டிப்பா ஒரு தைரியமா இருங்க.
அது
ஐயா ஐயா நல்லா கவனிங்க. எனக்குன்னு கோயிலோ ட்ரஸ்ட்டோ ஆசை நன்கொடை வாங்க மாட்டேன்.
ம் ம்
அதான் என் ஜோசிய சிறப்பே.
ம் ம்
அதாவது இந்த அதை பண்ணி தரேன் இதை பண்ணி தரேன் மக்களை ஏமாத்துறாங்க இல்லையா, அது மாதிரி ஜோசியம் கிடையாது.
ம் ஆமாங்க. ம் ம்
நான் வந்து மிகப்பெரிய தொழிலதிபர்களாக ஜோசியம் பார்த்துருக்கேன்.
ம் ம் ம்
என்கிட்ட ஜோசியம் பார்த்துட்டு ஓஹோன்னு இருக்காங்க.
ம் ம்
நான் அதனால தான் நல்ல பெண்ணு ஒரு தனி மதிப்பு, நல்வாக்கு நல்ல பெண்ணு என்ன, அதாவது நல்வாக்கு நல்லப்பன்.
ம் ம். சரி சரி, நல்லது பாரு.
என் வாக்கு அணு கூட பிசகாது. ஏதாவது பிசகு சார், நான் சொன்ன வார்த்தையில ஏதாவது பிழை இருக்கா?
இல்லை இல்லைங்க இல்லைங்க, எதுவும் இல்லைங்க.
நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன்.
சரிங்க சாமி, சரி.
நான் மக்கள் 3500 கோயில் கும்பாபிஷேகம் பண்ணீங்கன்னா எப்படி ஜோசியர் இப்ப கொடுக்குறது உலக சார படிச்சவன்.
ம் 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 ம்.
அதனால கவலைப்படாதீங்க. என்னை நம்மளும் நான் கைவிட மாட்டேன்.
சரிங்க சாமி.
அதே நேரத்தில் நல்லா கவனிங்க, அவங்க பேரை கேட்க சொல்ல மாட்டேன். என்கிட்ட ஜோசியம் பார்த்தாலும் அவங்க பேர் இப்போ நீங்கள் வீடியோ காலில் வரீங்க, ஃபோன் பண்ணீங்கன்னா அதை அடுத்தவங்ககிட்ட சொல்ல மாட்டேன். அவங்க பேரையும் கேட்க மாட்டேன், அந்த ஊரையும் கேட்க மாட்டேன். அதாவது குரல் மட்டும்தான் அவங்கள கொடுக்க சொல்லுவேன். நான் டிவியில் பேசுகிறோன்னே அவங்க பேசுவாங்க. மற்றபடி போன அடுத்தவங்க ரகசியத்தை துளி கூட சொல்ல மாட்டேன். அவங்களுடைய அந்தரங்க ரகசியம் எத்தனையோ இருக்கும், ஓப்பனாக பேசிடுவேன். ஆனால் அடுத்தவங்ககிட்ட சொல்றதோ, அதான் வெளியே மற்றவங்க கூட வச்சுக்கிட்டோ எதுவும் வச்சுக்க மாட்டேன். அதான் என் ஜோசி சிறப்பு.
உள்ளதை உள்ளபடி சொல்றது தான் ஜோசியம். வரக்கூடிய ஆபத்து முன்கூட்டி சொல்லுவேன். கவலைப்பட, என்ன வந்து சந்திங்க, வெற்றி உண்டு. போதுமா?
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தர்மபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி,
3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஓட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
20ஆம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட்.
26ஆம் தேதி திண்டுக்கல் சுகன்யா லாட்ஜ் விஜயம், 27ஆம் தேதி திருநெல்வேலி அருணகிரி லாட்ஜ் விஜயம், 15, 21, 28ஆம் தேதிகளில் பெங்களூர் ஓட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள். மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம்: முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர், WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube WHITE AND WHITE Nallappan யூடியூபில் காணலாம்.